Take it easy வாழ்க்கை, take it easy வாழ்க்கை, take it easy வாழ்க்கை, take it easy வாழ்க்கை.
Take it easy வாழ்க்கை. Take the life very easy sir.
கூவமாற்றில் பிணம் மிதந்தது. ஆணா பெண்ணா என்றே தெரியவில்லை.
நான் வந்து நிக்கிறது தெரியல, என்ன பெரிய பேப்பர்?
ஏண்டி இது என்ன முகம் பார்க்கிற கண்ணாடியா? நீ வந்த உடனே தெரியறதுக்கு.
அப்படி போய் உட்காருங்க.
அதை சொல்ல, நீ வந்தா இடம் கொடுத்துட வேண்டியதுதான். சோஃபான்னா எல்லா சோஃபா தான், அங்கேயும் உட்காரலாம் இங்கேயும் உட்காரலாம்.
ஏன் இப்படி கை அரிக்குது?
மருந்து போட்டுக்க.
ஆமா, இன்னைக்கு என்ன தேதி?
ஆ, April first, all fools day. என்ன மாதிரி இருக்கிற முட்டாள்கள் தினம். ஆ, சில பேர் ஏமாத்துவாங்க, பல பேர் ஏமாந்து போவாங்க.
எனக்கு புரிஞ்சிருச்சு, இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு லக்ஷ்மி வர போறா.
ஆ, அதான் ஏற்கனவே வந்துட்டாளே.
ஆமா, அவளோட சம்பளமும் சேர்ந்து இன்னைக்கு ரெண்டு கவர் வீட்டுக்கு வரப்போகுது. அதான் கையரிப்பு.
சரி Hi.
Hi dad.
பாப்பா ஜெகன், வா வா வா. என்ன லேட்டு? காபி சாப்பிட்றியா?
இல்லைம்மா, இப்பதான் சாப்பிட்டேன். இன்னைக்கு சம்பள நாள் இல்லையா, அதான் ஃப்ரெண்ட்ஸுங்களோட சின்ன பார்ட்டி.
ஆ, இருக்க வேண்டியதுதான், இருக்கட்டும். நீ லேட்டா வர சரி, ஆனா உன் பொண்டாட்டி ஏன் இன்னும் வரல? ஒரு பொம்பளையா அழகா வேலை முடிஞ்சது நேரத்தோட வீட்டுக்கு வந்து சேரணும்னு இருக்க வேணாமா?
அதான் நீ இருக்கிய, அவ எப்படி வருவா?
என்ன
இல்ல அதான் பொம்பளை வீட்டுல நீ இருக்கியே, மெதுவா வரலாம்னு அவன் நினைச்சிருக்கலாம்.
அப்படிலாம் நினைக்க கூடாது.
சரி,
மாமனார் மாமியார் புருஷன் எல்லாரும் வீட்டுல இருக்காங்களே, நேரத்தோட வீட்டுக்கு போய் சேரணும்னு ஒரு பொம்பளை நினைக்கணும்.
அப்படியா?
ஜகு, ஜகு, ஆஹா, இங்க இருக்கீங்களா? ம், ஸ்வீட் எடுத்துக்கோங்க. இன்னைக்கு என்னோட சம்பள நாள். நான் இந்த வீட்டுக்கு வந்து வாங்கின முதல் சம்பளம்.
கங்க்ராட்ஸ்.
இந்தாங்க.
கங்க்ராட்ஸ்.
ஸ்வீட் எல்லாம் நல்லாதான் இருக்கு. சம்பள கவர் எடு. பிடிப்பெல்லாம் போக எவ்வளவு சம்பளம் வாங்குற?
சம்பள பணமா? எதுக்கு?
எதுக்கா? ஓ, உனக்கு தெரியாது இல்ல, நீ புதுசு. இந்த வீட்ல சம்பள கவரை பெரியவங்க கையில தான் கொடுக்கணும், அதான் வழக்கம்.
ஆனா எனக்கு பழக்கம் இல்லையே அத்தை. நான் எப்பவுமே பெரியவங்கள்ட்ட பொறுப்பை கொடுத்து அவங்கள கஷ்டப்படுத்துறது இல்ல. இனிமே இந்த சம்பளம், வரவு செலவு அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
என்னது
ஏமாற்றாதே ஏமாற்றாதே ஏமாறாதே ஏமாறாதே.
ஜெகன், என்னடா இதை இப்படி பேசுற? நீ பார்த்துட்டு சும்மா நின்னுட்டு இருக்க. சம்பள கவரை வாங்கி கொடுறா.
கோகிலா, நம்ம வீட்டில் அதாம்மா பழக்கம்.
ஆ,
பணத்தை அம்மா கிட்ட கொடுத்துறேன்.
இத பாருங்க, ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க. அவங்க ஓய்வெடுத்து நிம்மதியா இருக்க வேண்டிய இந்த வயசுல இந்த குடும்ப பொறுப்பெல்லாம் அவங்க தலையில சுமத்த நான் விரும்பல. இது வரைக்கும் அவங்க பாத்துக்கிட்டாங்க, சரி, அதான் நான் வந்துட்டேன்ல, அப்புறம் என்ன?
ம் ஆ ஆ மா, கோகிலா சொல்றதுலயும் கொஞ்சம் நியாயம் இருக்குமா?
ஆ ஆ
நீ தான் எதுக்கு எடுத்தாலும் முடியல முடியலன்னு சொல்லிட்டு இருக்கியே, அதான் உனக்கு மேலும் மேலும் கஷ்டத்தை கொடுக்க வேணாம்னு நினைக்கிறா போல இருக்கு. மா, இந்த பணம் எவ்வளோ வந்தது, எவ்வளோ செலவு, எவ்வளோ மீதி, இந்த கணக்கே ஒரு தலைவலிமா. இனிமே அது உனக்கு இல்லை பாரு. பணம் யார் கையில இருந்தா என்னம்மா, அது நம்ம வீட்டுக்கு தானே யூஸ் ஆக போகுது.
என்னடா புது பொண்டாட்டி வந்ததும் பேச்சே ஒரு மாதிரியா போயிட்டு இருக்கு. எங்க கைய கட்டி போடணும்னு அவன் நினைக்கிற, நீயும் தலையாட்டிட்டு இருக்க. என்ன என்ன இப்படி மாறி போயிட்ட?
பரம்பரை, குடும்ப சொத்து.
அம்மா, என்னம்மா நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க? குடும்ப நிர்வாகம் பண்றதுல அவளுக்கு ஒரு அனுபவம் வரட்டுமேன்னு சொன்னேன். உங்களுக்கு பிடிக்கலன்னா வேண்டாமா. கோகி, பணத்தை அம்மா கையில கொடுத்துடுறா.
ம் என்னங்க நீங்க, அவங்க தான் புரியாம பேசுறாங்கன்னா நீங்களுமா? இனிமே நம்ம வீட்டுக்கு என்னெல்லாம் ஜாமா தேவையோ அதெல்லாம் கடைக்கு போய் வாங்கவே வேண்டாம். அதெல்லாம் சூப்பர் மார்க்கெட்ல ஆர்டர் பண்ணிடலாம். அவனே வீடு தேடி வந்து கொடுத்துருவான். அதுவும் ஃப்ரீ டெலிவரி. இனிமே நம்ம குடும்பத்துக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் தானா வீடு தேடி வந்துரும். அப்புறம் என்ன, அத்தைக்கு எந்த வேலையும் இல்ல, ஃப்ரீயா இருக்கலாம். என்ன மாமா?
ஆமாமா.
அப்புறம் எதுக்குங்க அத்தையே தேவையில்லாம இந்த பணத்தை வச்சுக்கிட்டு இருக்கணும்?
கரெக்ட்.
அங்க அங்க
அம்மா, கோகிலா பண்ற விதம் நல்லாதாம்மா இருக்கு. வீட்டை நிர்வாகம் பண்றதுல உந்து வேற ஸ்டைலு, அவளது வேற ஸ்டைலு. மா, லாபமோ நஷ்டமோ எல்லாத்தையும் அவ கையிலே விட்டுடுங்க.
இத பாருங்க, அவங்க இதனால வருத்தப்படவே வேண்டாம்.
ஆ
அவங்களுக்கு தனிப்பட்ட விதத்துல என்னென்ன எப்பப்போ தேவைப்படுதோ என்ன கேட்கட்டும். அது எனக்கு அவசியம்னு பட்டா பணத்தை கொடுத்துட்டு போறேன். என்னத்த சரியா? இப்போ உங்க சம்பள பணத்தை கொடுங்க. ஆ, உங்களுக்கு ஸ்பெஷல்லா ஒண்ணு கொடுக்கறேன்.
ஆ ஆ
வாங்க வாங்க.
ஏன் சாரதா, கோகிலா ஸ்பெஷல் ஐட்டம் ஒண்ணு தர்றேன்னு சொன்னாலே அது என்ன ஸ்வீட்டா இருக்குமா?
ம்.
ஏங்க, என்னத்த அப்படி பேப்பர்ல உழுந்து உழுந்து தேடிட்டு இருக்கீங்க?
ஆ
எதையோ தொலைச்சிட்ட மாதிரி.
இல்லைம்மா, சிம்பாது கதை எங்க இருக்குன்னு தேடுறேன்.
ஆ ம் ம்
நேத்து இந்த லைலாவை ஒரு கழுகு ஒரு குகையில கொண்டு வச்சிடுச்சு. என்ன ஆச்சோ தெரியல.
ஐயோ, உங்களுக்கு ஏன் தான் இந்த லைலா பைத்தியம் பிடிச்சி போய் கிடக்குதோ தெரியல. இதை பாருங்க, அவளை காப்பாத்துறதுக்கு சிந்து பார்த்திருக்கான். அவன் தேடி கண்டுபிடிச்சுக்குவான். நீங்க ஒண்ணு தேட வேண்டாம். கொடுங்க, எப்படி நான் பாத்துட்டு தரேன்.
ஐயோ இரு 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 இரு. இந்த பங்கஜம், இந்த சிம்பாது இருக்கானே, அவன் சரியான முட்டாப்பைய.
ஆ
அவன் எப்ப பார்த்தாலும் இந்த லைலாவை கோட்டை விட்டுட்டு முழிச்சுக்கிட்டே இருக்கான்.
ம்
பங்கஜம், இன்னொரு விஷயம் தெரியுமா?
ம்
நான் சின்ன பிள்ளையா பள்ளிக்கூடத்துல படிக்கும் போதே இந்த லைலாவோட ரசிக.
ம் ரசிக.
நீ என்ன சொன்னாலும் சரி, இந்த லைலாவுக்கு என்னாச்சுன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த பேப்பரை நான் உங்ககிட்ட கொடுப்பேன். ஆமா.
ம் ஏங்க இன்னும் அவ பாட்டி ஆகல?
ம், ஆக மாட்டா. ம், நீ தான் பாட்டியாவ.
ஆ
அவ நித்திய கன்னி.
பங்கஜக்கா.
யாரு, லைலாவா?
ஷோ, சும்மா இருங்க. யாரோ வந்திருக்காங்க, வாங்க போய் பார்க்கலாம். யாரு? அடடே, சுசிலா, வா வா வா.
உட்காருமா.
வாங்க ஆண்டி.
என்ன மீனாட்சி, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன். இருங்க, காஃபி கொண்டு வரேன்.
என்ன சுசிலா, வீட்டில் எல்லாரும் சௌக்கியம் தானே?
எல்லாரும் சௌக்கியம்தான்.
உன் பொண்ணு லலிதா எப்படி இருக்கா?
ரொம்ப நல்லா இருக்கா.
மாமனார் மாமியாரோட சந்தோஷமா தானே இருக்கா?
ஓ, சந்தோஷமா இருக்கா.
ம்.
அது விஷயமா தான் நான் பேச வந்திருக்கேன்.
அப்படியா? என்ன விஷயம் சொல்லு.
என் பொண்ணு லலிதா முழுகாம இருக்கா. அவளுக்கு வர பன்னெண்டாம் தேதி வளகாப்பு வச்சிருக்கோம். நீங்க எல்லாரும் கட்டாயம் வந்துடணும்.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம். நாங்க கண்டிப்பா வந்துடுறோம். ஆக நீ பாட்டியாக போற.
ஆமாக்கா.
நல்ல விஷயம் தானேம்மா. தாத்தா பாட்டியாருது சில தம்பதிகளுக்கு சந்தோஷமான விஷயம். ஆனா சில பேருக்கு அந்த குடுப்பினை கிடைக்கிறதே இல்லை.
என்னங்க இது, நல்ல விஷயத்துக்காக நம்மளை கூப்பிட வந்திருக்காங்க. அவங்க கிட்ட போய் நம்ம சோகத்தெல்லாம் சொல்லிக்கிட்டு. அம்மாடி, வர பன்னெண்டாம் தேதி அவங்க பொண்ணுக்கு வளகாப்பு வச்சிருக்காங்களா, கூப்பிடுறதுக்காக தான் வந்திருக்காங்க.
அப்படியா? ஓ,
மீனாட்சி, கட்டாயம் ஃபங்க்ஷனுக்கு அப்பா அம்மா கூட வந்துடணும்.
ஆ.
அப்ப நான் வரேன்க்கா.
ஆ
எல்லாரும் கட்டாயம் வந்துடணும்.
சரி.
குங்குமம் எடுத்துக்கங்க. நீ எடுத்துக்கோமா, எடுத்துக்கோ.
ம்
அப்ப நான் வரேன்க்கா.
ம் ஏம்மா, பன்னெண்டாம் தேதி என்ன கிழமை வருது?
ஏம்மா?
இல்ல சனி ஞாயிறா இருந்தா நீ லீவ் போட வேண்டியது இல்லையே.
எந்த நாளா இருந்தா என்னம்மா, நான் ஃபங்க்ஷனுக்கு வரல.
ஏம்மா, சுசீலா உன்னை வேண்டி வேண்டி கூப்பிடுறாளே, உன் முடிவை மாத்திக்க கூடாதா?
சொன்னா புரிஞ்சுக்குங்கம்மா, என்னால முடியாது.
சரி மீனாட்சி, நீ வரலன்னா பரவாயில்லம்மா. பங்கஜம், நீ ஏன் அவளை கம்பல் பண்ணி மனசை புண்படுத்திக்கிட்டு இருக்கிற? ஆமா, மீனாட்சிக்கு பதிலாக நான் ஒன்னா வரட்டுமா?
இது பொம்பளைங்க சமாச்சாரம், நீங்க எதுக்கு?
முறுக்கு தின்ன.
ஆ?
இந்த மாதிரி வளகாப்பு ஃபங்க்ஷன்ல பெரிய பெரிய கைமுறுக்கு, பெரிய பெரிய சோமாசு, பெரிய பெரிய ரவாலாடு இதெல்லாம் தட்டில் வைப்பாங்க. நான் அதை அப்படியே சாப்பிடுவேனே. வரட்டுமா?
பல்லு இல்லைன்னாலும் ஆசை போகல.
யாருக்கு பல்லு இல்லைன்னு சொன்னேன்? இப்ப போய் அக்ரூட் கொண்டு வா, அப்படியே கடிச்சு தின்னுவேன். இந்த பாரு, அத்தனையும் ஒரிஜினல் டீத்து. ஈ.
யாரா இருக்கும்? ஏன் இப்படி காலிங் பெல் அடிச்சிட்டு இருக்காங்க? ம், வாங்க.
ரேவதி, என்ன தெரியுதா?
வாங்க வாங்க. நீங்க தானே இந்த வருஷம் பொதுநல சேவைக்கு விருது கூட வாங்கினீங்க.
ஆ,
டிவில, நியூஸ் பேப்பர்ல எல்லாத்துலயும் அசத்திட்டீங்க.
ஓவரா புகழறீங்க.
ஐயோ இல்லைங்க, எங்க லேடிஸ் கிளப்ல உங்க லஞ்ச் மீட்டிங் கூப்பிட்டு என்னவோ பண்ணணும்னோமே. ஹானர் பண்றதா தான் இருக்கும்.
அப்படியா? அதுக்கெல்லாம் நான் ஒத்துக்கிறதே இல்லை.
ஐயோ எவ்வளவு பெரிய ஆளு, உங்களை நிக்க வச்சு பேசிட்டு இருக்கேனே. உட்காருங்க உட்காருங்க சார். சார் யாருன்னு சொல்லலையே.
நீங்க இன்னும் கேட்கவே இல்லையே. இவரு பெரிய நகைக்கடை முதலாளி, கேள்விப்பட்டிருப்பியே, சொர்ண மஹால் கோல்ட் ஹவுஸ். இவர்கிட்ட எப்பவுமே சேதாரம், செய்கூலி, கல்லு, மண்ணு இதெல்லாம் அங்க கிடையவே கிடையாது. சும்மா மக்களுக்கு, முக்கியமா பெண்களுக்கு சேவை செய்யணுங்கிற ஆசைதான். இன்னும் பத்து தலைமுறைக்கு அழிச்சாலும் அழியாத சொத்து இருக்கு இவர்கிட்ட.
நான் கூட என் ஃப்ரெண்ட்ஸோட போன வாரம் அவருடைய கடைக்கு போயிருந்தேனே. ஐயோ எவ்வளவு நகைங்க. எனக்கு சின்ன வயசுல இருந்தே நகையெல்லாம் ஒரு கிறக்கம்.
அப்போ வாங்கி போட்டு அழகு பார்க்க வேண்டித்தானே?
ம், ஆசை இருக்கு தாசில் பண்ண, அம்சம் இருக்கு கழுத மேய்க்கன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அது என் வாழ்க்கைக்கும் ஆசைக்கும் ரொம்ப பொருந்தும்.
ரேவதி, நாம எப்பவுமே புருஷன் கையை எதிர்பார்க்கவே கூடாது. ஆம்பளைங்களுக்கு நம்மளை பத்தி புரியவே புரியாது. நாம தான் நம்ம தேவைகளை பூர்த்தி செய்ய கத்துக்கணும்.
ஏங்க, போன வாரம் உங்க கழுத்துல போட்டு அழகு பார்த்த நெக்லஸ் இதானே?
ஆமா, அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
நான் தான் பார்த்துக்கிட்டே இருந்தேனே. நகையை அடுக்கி வச்சிருக்கிற பெரிய ஷோகேஸ் கண்ணாடியில நீங்க உங்க அழகை பார்த்துக்கிட்டு இருந்தப்போ கண்ணாடிக்கு அந்த பக்கம் இருந்து நான் உங்க அழகை பார்த்துக்கிட்டே இருந்தேனே.
விலங்கலையே.
அது ஒரு வித்தியாசமான கண்ணாடி. ஒரு பக்கம் முகம் பார்க்கிற கண்ணாடி, அதுக்கு பின்னாடி மறுபக்கம் நின்று பார்த்தா வெளியே இருக்கிற நீங்க என்ன செய்றீங்கன்னு எங்களுக்கு தெரியும். ஆனா உங்களுக்கு உள்ள இருக்கிற எங்களை தெரியவே தெரியாது.
அடியாத்தி,
இது திருடனை பிடிக்கவும் கஸ்டமர்ஸ் என்ன விரும்புறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும் ரொம்ப உதவியா இருக்கும். நல்ல கஸ்டமர்னா வீடியோவோ போட்டோவோ எடுத்துக்குவோம்.
அடேங்கப்பா.
இவன் என் ஃப்ரெண்டு, உன் போட்டோவை காட்டி எனக்கு தெரியுமான்னு கேட்டான். நான் தான் உன் அட்ரஸை தேடி கண்டுபிடிச்சேன்.
ஐயோ, காஃபி கூட கொடுக்காம பேசிட்டு இருக்கேன். இதோ வந்துடுறேன் இருங்க.
அம்மா நில்லுங்க, காஃபியா முக்கியம். நாங்க எங்க உட்பி கஸ்டமர்ஸ அவ்வளவு சுலபமா விட்டுறது இல்லை. இந்தாங்கம்மா, இத வச்சுக்குங்க.
வச்சுக்கங்கண்ணா. எப்படி, என்ன அர்த்தம் எனக்கு புரியலையே.
வச்சுக்கோனா நீ வச்சுக்கோன்னு அர்த்தம். இந்த நாராயணுக்கு பிடிச்சி போய் பார்ட்டி தகுதியானவங்களா இருந்தா ரிஸ்க் எடுத்து நகையை கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் உங்க சௌகரியம் போல எப்போ வேணா பணத்தை திருப்பி கொடுத்துடலாம்.
ஐயோ, இவ்வளவு பணமா? எப்போ எப்படி? என் ஆத்துக்காரருக்கு தெரிஞ்சது என்னை கொன்னே போட்டுடுவார்.
ஐயோ அம்மா, இங்கேதான் இந்த அம்மாவோட உதவி உனக்கு கிடைக்க போகுது. இது தேவகி அம்மாவோட நகை, நான் ஆசைப்பட்டேன்னு போட்டு பார்க்க சொன்னாங்கன்னு உங்க புருஷன் கேட்டா சொல்லிடுங்க.
ஆமா ரேவதி, இந்த ஆம்பளைங்களுக்கு அர்ஜென்டினா பிரசிடென்ட் யாருன்னு கேட்டா கரெக்டா சொல்லிடுவாங்க. ஆனா தான் பொண்டாட்டி சனிக்கிழமை சினிமாவுக்கு போகும்போது எந்த புடவை கட்டியிருந்தான்னு கேட்டா திரு திருன்னு முழிப்பாங்க.
ஆமா, பணம் எப்படி தர்றது?
அம்மா, உங்களை நல்லா விசாரிச்சுட்டு தான் இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன். நீங்களும் உங்க புருஷனும் சேர்ந்து கடனாவும் அடமானமாவும் தவணை முறையிலையும் கிரெடிட் கார்ட்லையும் எக்கச்சக்கமா கடன் வாங்கியிருக்கீங்க. இந்த கடன்லாம் உங்களால அடைக்க முடியும்னு நினைக்கிறீங்க?